அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. வணக்கம். நாம் இன்று தரம் 11 மாணவர்களுக்கு இறுதியாக சதவீதம் என்ற பாடம் கற்றுத்தரப்பட்டது. அந்த சதவீதம் என்ற பாடத்தில் தவணை தொகை பணம் சம்பந்தமாக கற்றிருந்தோம். அது சார்ந்த வேக்சீட்டிற்குரிய விளக்கம் தரப்பட்டது. இன்று அந்த பாடத்தினுடைய தொடர்ச்சியான விடயத்தை பற்றி தான் பார்க்க இருக்கின்றோம். ஆண்டு வட்டி வீதம் காணல். அப்ப முந்திய கேள்வியில உங்களுக்கு தெரியும், சதவீதம் தரப்பட்டு தவணை தொகை பணம் கேட்கப்பட்டிருக்கும். இப்போது அந்த தவணை தொகை பணம் தரப்பட்டு அந்த ஆண்டு வட்டி வீதம் காணல் சம்பந்தமாகத்தான் பார்க்க இருக்கின்றோம். அப்ப அதற்கான ஒரே ஒரு சமன்பாடு தான் இது. ஆண்டு வட்டி வீதம் சமன் மாத கடன். உங்களுக்கு தெரியும், தவணை தொகை பணத்தில் மாத கடனுங்கிறது இரண்டாவது படிமுறை. முதலாவது படிமுறை செலுத்த வேண்டிய மீதி, அது எப்போது வரும் என்று சொல்லியிருக்கிறேன். கட்டுக்காசுக்கு ஒரு பொருள் வாங்கும் போதுதான் அந்த முதலாவது படிமுறை செலுத்த வேண்டிய மீதி வரும். இரண்டாவது படிமுறை மாத கடன், மூன்றாவது படிமுறை மாத அலகு வட்டி, நான்காவது படிமுறை மாத அலகு எண்ணிக்கை. மாத அலகு வட்டியும் மாத அலகு எண்ணிக்கையும் தெரிந்தால் மொத்த வட்டி காண வேண்டும். மொத்த வட்டியை கண்டுபிடித்தோம் என்று சொன்னால் தவணை தொகை பணம் என்று கற்றிருந்தோம். இப்போது ஆண்டு வட்டி வீதம் என்று சொன்னால் மாத கடன் மேல் மாத அலகு வட்டி. அப்ப ரெண்டே ரெண்டு விடயத்தை மட்டும்தான் கண்டுபிடிக்கணும். இந்த ரெண்டு விடயம் கண்டுபிடிப்பதற்கு ரெண்டு செய்முறை இல்லை. இதுக்கும் 6 5 படிமுறை இருக்கு. கேள்வி செய்யும் போது அந்த படிமுறை உங்களுக்கு இலகுவாக புரியும். அதை சதவீதம் என்றால் நூற்றால பெருக்கணும். நூறால பெருக்கும் போது மாத சதவீதம் வரும். மாத சதவீதத்தை ஆண்டு சதவீதமாக மாற்றணும் என்று சொன்னால் மீண்டும் அந்த பெருக்கி வார விடைய 12ஆல் பெருக்க வேண்டும். இதுதான் ஆண்டு வட்டி வீதம் காண்பதற்கான சமன்பாடு. அப்ப இந்த விடயத்தை வைத்து கொண்டு பகுதி இரண்டிலையும் இப்படியான கேள்வி, தவணை தொகை பணம் அல்லது ஆண்டு வட்டி வீதம் சார்ந்த கேள்விதான் உங்களுக்கு ஃபர்ஸ்ட் டைம்ல வரும். உங்களோட பாட புத்தகத்தில் இருக்கிற சில பயிற்சிகளை பற்றி பார்ப்போம். அந்த பகுதி இரண்டிற்கான புத்தகம் இருக்கும். அதுல 8ஆம் பக்கத்தில் இருக்கும் 6வது வினாவை பார்ப்பீங்க என்று சொன்னா, உடன் காசுக்கு ரூபா 36,000 ஒரு குளிரேற்றியை முதலில் 6,000த்தையும் மீதியை 1,500 வீதம் 24 சம மாத தவணை தொகைகளிலும் செலுத்தி பெறலாம் என்று சொல்லப்படுது.
குறைந்து செல்லும் மீதி முறைக்கு கணிக்கப்படும் எனின் அறவிடப்பட்டுள்ள ஆண்டு வட்டி வீதத்தை காண்க. இப்ப தெளிவாக விளங்கணும். ஒரு குளிரேற்றினுடைய உண்மையான விலை 36,000. 36,000 பணம் நமக்கிட்ட இல்லை. அப்ப அட்வான்ஸ் பேமெண்ட், டவுன் பேமெண்ட் வந்து 6,000 செலுத்துகின்றோம். மீதி பணத்தை 24 மாதம்ங்கிறது 2 வருடம். சில நேரம் வருடங்களிலும் கேள்வி வரும். அப்ப வருடத்துல வரும்போது கட்டாயம் மாதமாக மாற்ற வேண்டும். அப்ப 2 வருடம் என்று சொன்னா 24 மாதம் என்று எடுக்கணும். அவனே 24 சம மாதம் என்று தாரான். ஏன் சம மாதம் என்று தாரான் என்று சொன்னா இவர் அந்த மீதி பணத்தை ஒவ்வொரு மாதமும் 1500 ரூபா படி 24 சம மாத தவணை தொகையில் செலுத்தி முடிக்கலாம் என்று சொன்னா அங்கு அறவிடப்படும் ஆண்டு வட்டி வீதம் எவ்வளவு? இப்படி ஒரு பந்தி கேள்வி வரும். செய்முறை கட்டாயம் செய்ய வேண்டும், விடையை மட்டும் எழுதக்கூடாது. தவணை தொகை பணத்தில் வார முதல் 2 படிமுறையும் ஆண்டு வட்டி வீதத்தில் வார முதல் 2 படிமுறையும் சமன். அதாவது செலுத்த வேண்டிய மீதி முதலாவது படிமுறை தெளிவாக பாருங்க பிள்ளைகள். செலுத்த வேண்டிய மீதி, இதை ஃபுல்லா நீங்க வசனத்தை நோட் பண்ணுங்க. அப்ப அந்த குளிரேற்றினுடைய மொத்த பெறுமதி 36,000. நீங்க அட்வான்ஸ் பேமெண்ட் 6,000 செலுத்தினா மீதி வந்து 30,000 செலுத்த வேண்டும். சரிதான், செலுத்த வேண்டிய மீதியை கட்டாயம் கண்டுபிடிக்கணும். அடுத்தது மாத கடன் அல்லது கடன் பகுதி எப்படி நீங்க கண்டுபிடிக்கலாம், ரெண்டும் ஒன்று தான். மாத கடன் சமன் செலுத்த வேண்டிய மீதியை எத்தனை மாதத்துக்குள்ள கட்டி முடிக்க போறோம் என்று சொல்லப்படுது? 24 சம மாதம். அப்ப 24ஆல பிரிக்க வேண்டும். 30ல 24 ஒரு முறை, 6 மீதி, 60ல 24 2 முறை, 48னா 12 மிச்சம். அங்கே ஒரு பூஜ்ஜியத்தை சேர்த்தோம்னா 120, 120ல 24 5 முறை, அங்கே ஒரு பூஜ்ஜியம் இருக்கு. சேர்க்கும் போது வட்டி இல்லாம, எப்படி வட்டி இல்லாம ஒவ்வொரு மாதமும் 1250 படி செலுத்தணும். ஆனால் இவர் ஒவ்வொரு மாதமும் எவ்வளவு படி செலுத்தப்படுகின்றது? 1500 ரூபாய் படி செலுத்தப்படுகின்றது. அப்ப அந்த கூற்றை வைத்து கொண்டு செலுத்திய மொத்த வட்டி, அப்ப சமன்பாட பாடமாக்குறல, இதை கொஞ்சம் நீங்க பிராக்டிக்கலா பார்ப்பீங்கன்னு சொன்னா ஈஸியாக இருக்கும். அப்ப செலுத்திய மொத்த வட்டி சமன் இவர் ஒவ்வொரு மாசமும் எவ்வளவு படி செலுத்துறாரு? 1500. அப்ப 1500ல இருந்து வட்டி இல்லாம எவ்வளவு படி செலுத்தணும்? 1250. அப்ப ஒவ்வொரு மாதமும் வட்டி எவ்வளவு செலுத்தப்படுகின்றதுன்னு கேட்டா 1500ல இருந்து 1250 கழித்தா 250 என்று வரும். இப்படி எத்தனை மாசம் செலுத்துகின்றார்? 24 மாதம்ங்கிறதால அந்த 24ஆல பெருக்கும் போது செலுத்திய மொத்த வட்டி வரும். இது மிக இலகுவான ஒரு மெத்தட். அப்ப 1500ல இருந்து 1250 கழித்த 250 என்று வரும். ஸோ நான் 25 24ஆல பெருக்கி விட்டு வார விடையுடன் ஒரு பூச்சியத்தை சேர்த்து கொள்றேன். அப்ப ஐ நாலு 20, ரெண்டு மீதி, 4 2 8 2 10, ஐ 2 10 1 மிச்சம், ஈரண்டு 4 1 5. அப்ப இதை சேர்ப்பீங்கன்னு சொன்னா 600ஓட ஒரு சைபரை சேர்க்கும் போது செலுத்திய மொத்த வட்டி 6000 என்று கிடைக்கும். இப்ப தெளிவாக பார்க்கணும். அடுத்த ஸ்டெப் வந்து மாத அலகு எண்ணிக்கை. மாத அலகு எண்ணிக்கை சமன். இது எப்பயும் கண்டுபிடிக்கலாம், மேலுக்கும் கண்டுபிடிக்கலாம், மொத்த வட்டியை கண்டதுக்கு பிறகும் கண்டுபிடிக்கலாம். இதுல சமன்பாடுங்கிறதால அதுல தாக்கம் செலுத்தாது. எத்தனை மாதம்? 24. அதை ரெண்டால பிரித்து 24ஓட ஒன்றை கூட்டும் போது 25 என்று வரும். அப்ப 24ஐயும் ரெண்டையும் சுருக்கலாம், ஒரு முறை 12 முறை. அப்ப 25 12ஆல பெருக்கினீங்கன்னு சொன்னா ஓரஞ்சு அஞ்சு ரெண்டு, அப்ப 300 என்று வரும். அப்ப மாத அலகு எண்ணிக்கை வந்து 300. அப்ப நான் ஏற்கனவே ஒரு சமன்பாட்டுல ஆண்டு வட்டி வீதம் என்று சொன்னா மாத கடன் என்ன, மாத கடனின் மேல், அதாவது மாத கடன் ரெண்டாவது படிமுறையில கண்டுபிடிச்சிட்டோம். ஓகே, மேலுக்கு எதை கண்டுபிடிக்கணும்? மாத அலகு வட்டியை கண்டுபிடிக்கணும். அப்ப மாத அலகு வட்டியை கண்டுபிடிப்பதற்காகத்தான் இந்த செலுத்திய மொத்த வட்டி மாத அலகு எண்ணிக்கையை கண்டுபிடிக்க வேண்டும். கண்டுபிடித்தீங்கன்னு சொன்னா உங்களுக்கு தவணை தொகை பணத்துல மொத்த வட்டிக்கான சமன்பாடு தந்திருப்பேன். மொத்த வட்டி சமன் மாத அலகு வட்டி தார மாத அலகு எண்ணிக்கை. சரியா? இது சும்மா உங்களுக்கு எழுதி காட்டுறேன். மொத்த வட்டி என்று சொன்னா யாரை யாரால பெருக்கணும்? மாத அலகு வட்டியை மாத அலகு எண்ணிக்கையால பெருக்கினா என்ன வரும் என்று சொன்ன மொத்த வட்டி வரும். இப்ப நம்ம எதை கண்டுபிடிக்கணும்? மாத அலகு வட்டியை கண்டுபிடிக்கணும் என்றா மொத்த வட்டியும் தெரியும், மாத அலகு எண்ணிக்கையும் தெரியும். அப்ப மாத அலகு வட்டியை கண்டுபிடிக்கணும் என்று சொன்னா மொத்த வட்டியை இது பெருக்கப்படுது, இங்கால போன என்ன செய்யப்படும்? பிரிபடும். அப்ப உங்களுக்கு இப்போ ஒரு சமன்பாடு தெரிய வேண்டும்.
மாத அலகு வட்டியை கண்டுபிடிக்கணும் என்று சொன்னா யாரை யாரால பிரிக்கணுங்கிறது விளங்கணும். அப்ப மொத்த வட்டியை மாத அலகு எண்ணிக்கையால பிரிக்கணும். அப்ப மொத்த வட்டி எவ்வளவு? 6000. மாத அலகு எண்ணிக்கை எவ்வளவு? 300. பிரிக்கும் போது மாத அலகு வட்டி வரும். அப்ப இரண்டு பூஜ்ஜியமும் இரண்டு பூஜ்ஜியமும் வெட்டுப்பட்டா 60 மூன்றால பிரித்தீங்கன்னு சொன்னா 20 ரூபா என்று வரும், மாத அலகு வட்டி வரும். இப்ப கேட்ட கேள்வி என்னன்னு சொன்னா, நான் கீழுக்கு எழுத இடம் காணாது, இவ்விடத்தை நோட் பண்றேன். ஆண்டு வட்டி வீதம் கேட்டா அதுக்கு ஒரு சமன்பாடு இருக்கு என்று ஆல்ரெடி இந்த வந்தரங்க சொல்லியிருக்கேன். என்ன சமன்பாடு? மாத அலகு வட்டி, மாத கடன். அப்ப மாத கடன் கீழுக்கு வரும் 1250, மேலுக்கு என்ன வரும்? மாத அலகு வட்டி. மாத அலகு வட்டி சதவீதம் என்றால் 100 பெறுமதி. அப்ப இதை பெருக்கக்கோல மாத சதவீதம் வரும். என்ன சதவீதம்? மாத சதவீதம். வருட சதவீதமாக மாற்றணும் என்று சொன்னா 12ஆல பெருக்கணும், 12ஆல பெருக்கணும். இப்போ ஒரு சைபரும் ஒரு சைபரும் வெட்டுப்படும். 10ஐயும் 125ஐயும் 5ஆல சுருக்கலாம். 2 முறை 2 முறை பாருங்க, இதுல 2 முறை 5 25 முறை என்று வரும். 25ஐயும் 20ஐயும் 5ஆல சுருக்கலாம். இது 4 முறை, இது 5 முறை என்று வரும். இனி சுருக்கல் இல்லை. அப்ப நேருக்கு நேர் பெருக்கும் போது 4 2 8, 8 12ஆல பெருக்கினா 96, 96 கீழுக்கு 5 இருக்குனே, 5 இருக்கு. அப்ப 5ஆல பிரிக்கும் போது சதவீதம் தசத்திலையும் வர முடியும். அப்ப 9ல 5 ஒரு முறை, 4 மிச்சம். அப்ப 46, 46ல 5 9 முறை, 45, மீதி 1, தசம் வைத்தா ஒரு பூஜ்ஜியம் சேரும், 10, 10ல 5 2. அப்ப நீங்க பிரித்து பாருங்க, இதற்கு ஆன்சர் வந்து 19.2% என்று வரும். அப்ப சரியாக நீங்க இதை கல்குலேட் பண்ண கூட அதில் ஆண்டு வட்டி வீதம் 19.2%. அப்ப கேள்வியை ஃபர்ஸ்ட்டுக்கு ஃபுல்லாக எழுதி போட்டு தான் நீங்கள் இந்த செய்முறையோட அந்த விடையை நோட் பண்ணி கொள்ள வேண்டும். இறுதியாக சில உதாரணத்தை பற்றி பார்ப்போம். ஒரு கேள்வி ஒன்று பிள்ளைகள் செகண்ட் டைம் பேப்பரில் பார்ட் 2ல முதலாவது கேள்வியாக வந்திருக்கு. அது உங்களுக்கு ஸ்கிரீனில் விளங்கிக் கொள்ளும், அதை பார்த்து எழுதி கொள்ளுங்க கொப்பியில். ரூபா 60,000 பெறுமதியான சலவை இயந்திரம் ஒன்றை குறைந்து செல்லும் மீதி முறைக்கு வட்டி அறவிடும் நிறுவனம் ஒன்றில் முற்பணமாக ஆரம்ப பணமாக பொருளினுடைய பெறுமதியின் 10% எஞ்சிய தொகையினை 3427.50 வீதம் 18 சம தவணைகளில் செலுத்தி பெற்றுக்கொள்ளலாம் என கூறப்பட்டது எனின் அந்த நிறுவனத்தினால் அறவிடப்பட்ட வருட வட்டி சதவீதம் காண்க என்று சொல்லப்படுது. அப்ப இதுக்கு முதல் பார்த்த உதாரணம் அதே போன்றுதான், கொஞ்சம் மாற்றம் எப்படி என்று சொன்னா அந்த சலவை இயந்திரத்துல மொத்த பெறுமதி 60,000 என்று சொல்லப்படுது. அந்த முற்பணம் சொல்லப்படலை, அதை சதவீதமாக சொல்லப்படுகின்றது. அதை வைத்து கொண்டு அந்த முற்பணத்தை நாம ஃபர்ஸ்ட்டுக்கு கண்டுபிடிக்கணும். அப்ப செலுத்திய முற்பணம், முற்பணம் என்று நீங்க அந்த வசனத்தை எழுதி கொள்ளுங்க. செலுத்திய முற்பணம் சாமன் 10% அறவிடப்படுது. அப்ப 10% என்றால் அதை பின்னமாக மாற்றும் போது 100 ரூபாய்க்கு 10 ரூபான்னு சொன்னா சலவை இயந்திரத்தினுடைய மொத்த பெறுமதி 60,000. அப்ப 60,000த்தால பெருக்கும் போது 2 பூஜ்ஜியமும் 2 பூஜ்ஜியமும் விட்டுப்பட்டா 610ஆல பெருக்கினால் 6,000 என்று வரும். அப்ப செலுத்திய முற்பணம் ஆரம்ப பணம் 6,000 என்று சொன்னா இதிலிருந்து நாம் ஏற்கனவே செய்த அந்த படிமுறையை எழுதி கொள்ள வேண்டும். அதன் பிறகு உங்களுக்கு தெரியும் செலுத்த வேண்டிய மீதி, அப்ப எவ்வளவு பணம் மீதியாக செலுத்த வேண்டும் என்கிறத கண்டுபிடிக்கணும். சலவை இயந்திரத்தினுடைய ஆரம்ப பணம் வந்து 60,000, செலுத்திய முற்பணம் 6,000. அப்ப 60,000-த்திலிருந்து 6,000 கழிக்கும் போது செலுத்த வேண்டிய மீதி பணம் 54,000 என்று வரும். அதன் பிறகு கடன் பகுதி அல்லது மாத கடன் எல்லாம் ஒரே வசனம்தான். அப்ப 54,000 எத்தனை மாதத்துக்குள்ள கட்டி முடிக்கணும் என்று சொல்றார்? 18 சம மாதம் என்றால் 18ஆல பிரிக்கும் போது 54ஐயும் 18ஐயும் சுருக்கலாம். ஒரு முறை, இது 3 முறை என்று வரும். அப்ப வட்டி இல்லாம ஒவ்வொரு மாதமும் 3000 படி செலுத்த வேண்டும். ஆனால் இவர் ஒவ்வொரு மாதமும் 3427.50 படி செலுத்துகின்றார். அப்ப நான் ஏற்கனவே சொல்லியிருக்கேன், அடுத்த ஸ்டெப் வந்து செலுத்திய மொத்த வட்டி வந்து எப்படி பார்க்கணும்? இவர் ஒவ்வொரு மாதமும் 3427.50 படி செலுத்துகின்றார். அதிலிருந்து என்ன செய்யணும்? 3000 கழிக்க வேண்டும். வட்டி இல்லாம ஒவ்வொரு மாசம் செலுத்த வேண்டிய பணம் அந்த 3000, அதை கழிப்பீங்க என்று சொன்னா ஒரு மாதத்துக்கு அவர் மேலதிகமாக 427.50, 427 ரூபா 50 சதம் செலுத்தியிருப்பார். இப்படி எத்தனை மாதம் செலுத்துவார்? 18 மாதம். அப்ப அதை 18ஆல பெருக்க வேண்டும். அப்ப இதை கழிக்கும் போது 427.50 என்று வரும். அப்போ வாரமுடைய 18ஆல பெருக்க வேண்டும். அப்போ 427.50 தசத்தை நான் முழு எண்ணாக மாற்றி போட்டு 18ஆல பெருக்கிக் கொள்றேன். பெருக்கி வார விடையிலிருந்து 2 இலக்கம் இடது பக்கம் நகர்த்த வேண்டும். அப்போ 0 8 5 40க்கு 0 4 மிச்சம், 56 4 60க்கு 0 போட்டு 6 மீதி, 8 2 16 6 22 2 மிச்சம், 8 4 32 2 34, 0 5 7 2 4. இதை கூட்டி நீங்கள் என்ன சொன்னால் 9 6 7. அப்போ 2 இலக்கம் தள்ளி குத்து வைத்தீங்கன்னா 7695 ரூபாய் செலுத்திய மொத்த வட்டி பணமாக இருக்கும். அப்ப செலுத்திய மொத்த வட்டியை கண்டதுக்கு பிறகு மாத அலகு எண்ணிக்கையை பார்க்க வேண்டும். அப்ப n/2 n + 1 எத்தனை மாதம்? 18 கீழ் 2 தர 19 என்று வரும். அப்ப ரெண்டையும் 18ஐயும் சுருக்கலாம். ஒரு முறை 9 முறை. அப்போ 9 9ஆல பெருகின 81, 8 மீதி, ஓர் 9 9 மட்டும் 17. அப்ப 171 என்று வரும். அதன் பிறகு உங்களுக்கு தெரியும் மாத அலகு வட்டியை கண்டுபிடிக்கணும். அப்ப யாரால பிரிக்கணும் என்கிற விடயம் உங்களுக்கு தெரியும். அப்ப மொத்த வட்டி 7695 171ஆல பிரிக்க வேண்டும். இதை நீங்க பிரித்து பாருங்க. 7695 171ஆல பிரிக்கணும் என்று சொன்னா நம்ம எத்தனை முறையை போட்டு பார்ப்போம்? 6 முறையை போட்டு பார்ப்போம். 6 42க்கு 4 மிச்சம், 10 1026 வருது. அப்போ நான் 5 முறையை போட்டோம்டா 5 5 35க்கு 5 3 மிச்சம் 8 கூட வருது. அப்போ 4 முறை தான் வரப்போகுது. 4 7 4 28, 1 4 4 2 6. அப்போ 4 முறையை போட்டால் 684 கழித்து கொண்டீங்கன்னு சொன்னால் 85 மீதியாக இருக்கும். அதனுடன் கீழுக்கு மேலுக்கு இருக்க 5 கீழுக்கு இறக்கும் போது 855. அப்போ நம்ம ஏற்கனவே பார்த்து விட்டோம் 5 முறை என்று. அப்போ 855 கழித்தால் 0 என்று வரும். அப்போ 7695 171ஆல வகுக்கும் போது கிடைக்கப்பெறும் மாத அலகு வட்டி 45 ரூபா என்று வரும். இப்போ கேட்ட கேள்வி என்ன? ஆண்டு வட்டி வீதம் கேட்கப்படுது. அப்ப இவரத்தை நோட் பண்ணிக்கொள்றேன். உங்களுக்கு சமன்பாடு தெரியும். கடன் பகுதி அந்த 3000 கீழே வரும், மேலுக்கு மாத அலகு வட்டி வரும், தர 100க்கு பார்க்க வேண்டும், வார விடைய 12ஆல் பெருக்க வேண்டும். ஆண்டு வட்டி வீதம் கேட்கப்படுகின்றது, வருட வட்டி வீதம். அப்ப 2 பூஜ்ஜியமும் 2 பூஜ்ஜியமும் வெட்டுப்படும். 30ஐயும் 12ஐயும் மேக்சிமம் 12ஆல சுருக்கலாம், இல்ல 6ஆல சுருக்கலாம். 2 முறை 30ல் 6 5 முறை.
மேலும் கீழும் ஐந்தால பிரிக்க முடியும். ஒரு முறை இது 9 முறை என்று வரும். இனி கீழுக்கெல்லாம் 1 ஆக மாறிவிட்டது. அப்போ 9 2ஆல பெருக்கும் போது இந்த கேள்விக்குரிய சதவீதம் வருட வட்டி வீதம் வந்து 18ஆக காணப்படும். இது ஒரு செகண்ட் டைம் பேப்பரில் வந்த முதலாவது கேள்வியாக இருக்கு. அப்போ இப்படியான கேள்விகள் நிச்சயமாக உங்களோட செகண்ட் டைம் பேப்பர்லையும் இடம்பெறும் பிள்ளைகள். அப்போ சொல்லப்பட்ட அந்த கேள்வியை எழுதி போட்டு தான் நீங்கள் ஆன்சரை இவ்வாறு செய்முறையுடன் எழுதி கொள்ள வேண்டும். இத்துடன் எமது இன்றைய நாள் வகுப்பு முடிவடைந்துள்ளது. அப்போ இது சம்பந்தமான வேக்சீட் குழுமத்தினூடாக பதிவேற்றப்படும். அந்த வேக்சீட்டையும் அடுத்த வகுப்பு எப்போது இருக்கின்றதோ அதற்கு இடையில் செய்து அனுப்பி கொள்ளுமாறு கேட்டுக்கொண்டு, இந்த சதவீதம் என்ற பாடத்தில் இறுதி விடயம் ஒன்று காணப்படுகின்றது, கூட்டு வட்டி. அந்த கூட்டு வட்டியை பற்றி அடுத்த வகுப்பில் பார்க்கும் வரை உங்களிடமிருந்து விடைபெற்று செல்கின்றேன். நன்றி, வணக்கம்.